பிரதமர் தலைமையில் நடைபெற்ற யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம். சோழ இளவரசியினால் அமைக்கப்பட்ட ஆலயத்தின் தேருற்சவம் சிறப்பாக இடம்பெற்றது. யாழில் 90 லட்சம் ரூபாய் செலவில் இடம்பெறவுள்ள இசை நிகழ்வு சபையில் வசந்த யாப்பா பண்டார அதிருப்தி. அக்டோபர் 17ஆம் தேதிக்கு முன்னர் புதிய ஜனாதிபதி, அமைச்சர் பந்துல அறிவிப்பு. விசா இன்றி இலங்கையில் தங்கியிருந்த இந்தியர்கள் உட்பட 7 பேர் கைது. கொக்கு தொடுவாய்க்கு விஜயம் மேற்கொண்டுள்ள அமெரிக்க தூதரகத்தின் அரசியல் உத்தியோகத்தர். ஜனாதிபதி தேர்தலை இடைநிறுத்த கோரி மீண்டும் ஒரு மனு தாக்கல். இலங்கைக்கு கடன் வழங்குவதற்கு பதிலாக புதிய திட்டத்தை நகர்த்தும் இந்தியா. ஊடகங்கள் முன் சந்தேக நபரை விசாரிக்க முடியுமா? அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ. நெல்லியடியில் 17 பேர் அதிரடியாக கைது.
தொடர்வது விரிவான செய்திகள். யாழ் மாவட்ட விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று இடம்பெற்றது. குறித்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன கலந்து கொண்டார்.
யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டு பிரதமர் தினேஷ் குணவர்தன யாழ் மாவட்ட விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டார். இன்றைய கூட்டத்தில் பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர், வடமாகாண ஆளுநர் PSM Charles, அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, நாடாளுமன்ற உறுப்பினர்கள், வடமாகாண அவைத் தலைவர் CVK Sivagnanam, பிரதேச செயலாளர்கள், ராணுவத்தினர், போலீஸ் அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை வடக்கு மாகாண உள்ளூராட்சி மன்ற தற்காலிக பணியாளர்களுக்கான நிரந்தர நியமனங்களை பிரதமர் தினேஷ் குணவர்தன இன்று யாழ்ப்பாணத்தில் வழங்கி வைத்தார். வடக்கு மாகாணத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களிலே தற்காலிக பணியாளராக பணிபுரிந்து வந்த 175 பேருக்கான நியமனங்களை இன்றைய தினம் பிரதமர் யாழ்ப்பாண பொது நூலகத்தில் வைத்து வழங்கினார். இதன்போது அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, அங்கஜன் ராமநாதன், வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles மற்றும் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள், பிரதேச செயலாளர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
இதேவேளை கிளிநொச்சி மாவட்ட செயலக வளாகத்துக்குள் அமைந்துள்ள வியாபார நிலையத்தை திறந்து வைத்த பிரதமர் தினேஷ் குணவர்த்தன அவர்கள் 3 இளம் வியாபார முதலீட்டாளர்களுக்கு வியாபார சான்றிதழ்கள் வழங்கி வைத்தார். அதன் பின்னர் கிளிநொச்சி மாவட்டத்தின் விசேட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட பிரதமர் அவர்கள் பல அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பாகவும் தெளிவுபடுத்தியது குறிப்பிடத்தக்க விடயமாகும். விசேட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கல்வி, சுகாதாரம், அபிவிருத்தி, விவசாயம் போன்ற விடயங்கள் ஆராயப்பட்டதோடு வடமாகாணத்துக்கான பல திட்டங்களும் முன்மொழியப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, பாராளுமன்ற உறுப்பினர்கள் MA Sumanthiran, Angajan Ramanathan, Sivagnanam Sritharan, மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் முரளிதரன், கிளிநொச்சி மாவட்டத்தின் இராணுவ உயர் அதிகாரிகள், விமானப்படை உயர் அதிகாரிகள், விமானப்படை போலீஸ் உயர் அதிகாரிகள் மற்றும் ஏனைய அரச திணைக்களத்தின் மாகாண மட்ட உயர் அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டனர். சோழ இளவரசியினால் அமைக்கப்பட்ட ஆலயம் என்ற பெருமையினை கொண்ட கிழக்கிலங்கையின் வரலாற்று சிறப்புமிக்க வீரமுனை அருள்மிகு சித்திராந்தையார் பிள்ளையார் ஆலயத்தின் தேர் உற்சவம் நேற்று மாலை யானைகள் புடைசூழ வெகு விமர்சையாக இடம்பெற்றது.
சோழ இளவரசியினால் அமைக்கப்பட்ட ஆலயம் என்ற பெருமையினை கொண்டு கிழக்கிலங்கையின் வரலாற்று சிறப்புமிக்க வீரமுனை அருள்மிகு ஸ்ரீ சித்தாயத்திரை பிள்ளையார் ஆலயத்தின் தேர் உற்சவம் நேற்றைய தினம் மாலை யானைகள் புடைசூழ வெகு விமர்சையாக நடைபெற்றது. அம்பாறை மாவட்டத்தில் நீண்ட வரலாற்றினையும் பெருமையினையும் கொண்ட வீரமுனை அருள்மிகு ஸ்ரீ சித்தாயத்திரை பிள்ளையார் ஆலயம் 8ஆம் நூற்றாண்டு வரலாற்றினை கொண்டதுடன் சோழ இளவரசியான சீர்பாத தேவியினால் அமைக்கப்பட்ட ஆலயம் என்ற பெருமையினையும் கொண்டது. இதன் வருடாந்த மகோற்சவம் கடந்த 3ஆம் திகதி புதன்கிழமை கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. மகோற்சவ கால குரு சிவஸ்ரீ வைத்தியநாத வைகுந்த சிவாச்சாரியார் தலைமையில் மகோற்சவம் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. நேற்று மாலை விசேட தம்ப பூஜை, மூலவருக்கு அபிஷேக அலங்கார பூஜை நடைபெற்று வசந்த மண்டபத்தில் பஞ்சமுக விநாயகருக்கு விசேட பூசைகளும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து 2 யானைகளின் ஊர்வலத்துடன் பஞ்சமுக விநாயகர் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு தேரடியில் விசேட பூஜைகள் நடைபெற்று தேருற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆண்கள் ஒரு பகுதியாகவும் பெண்கள் ஒரு பகுதியாகவும் வடமிழுக்க தேருற்சவம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் புடைசூழ வெகு விமர்சையாக நடைபெற்றது. தேருற்சவத்தில் பெருமளவான இஸ்லாமிய மக்களும் கலந்து கொண்டு சிறப்பளித்தமை இங்கு சிறப்பம்சமாக காணப்படுகின்றது.
நாடு வங்குரோத்து அடைந்துள்ள நிலையில் 90 லட்சம் ரூபாய் செலவில் யாழில் இசை நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளமை தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் வசந்த யாப்பா பண்டார தனது அதிருப்தியை வெளியிட்டுள்ளார்.
நாடு வங்குரோத்து அடைந்துள்ள நிலையில் 90 லட்சம் ரூபாய் செலவில் யாழில் இசை நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளமை தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் வசந்த யாப்பா பண்டார தனது அதிருப்தியை வெளியிட்டுள்ளார். இன்றைய பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். தேசிய இளைஞர் சேவை மன்றத்தினால் யாழ்ப்பாணத்தில் இன்று இரவு இசை கச்சேரி ஒன்று நடத்தப்படுகின்றது. அரசு நிறுவனங்களால் பல்வேறு நிகழ்வுகளுக்காக செலவிடும் பணத்தொகையை நிறுத்துமாறு திரைசேரி அமைச்சின் செயலாளரால் சுற்று நிரூபம் வெளியிடப்பட்டுள்ளது. நாங்கள் வங்குரோத்து அடைந்த நாட்டில் தான் இருக்கின்றோம். இவ்வாறு இருக்கும் போது வீணாக்க பணத்தினை செலவிட வேண்டாம். இது இளைஞர்களுக்காக பயன்படுத்த முடியும். அதேவேளை தம்புள்ள சர்வதேச விளையாட்டரங்கிலும் இவ்வாறு இசை கச்சேரி இடம்பெற்றது. அதற்கு 88 லட்சம் செலவிடப்பட்டுள்ளது.
குளையாப்பட்டியவில் 200 மில்லியன் செலவில் இசை கச்சேரி இடம்பெற்றது. குறித்த இசை நிகழ்வால் மைதானம் முழுமையாக சேறாக மாறியுள்ளது. அதேவேளை வலது குறைந்த நிலையில் உள்ள ராணுவத்திற்கான கொடுப்பனவுகள் குறைக்கப்பட்டுள்ளது. அவர்கள் இந்த நாட்டிற்காகத்தான் கைகளை போராடி இழந்தார்கள். லட்சக்கணக்கில் மில்லியன் கணக்கில் வீணாக பணத்தை செலவழிக்காது முக்கியமான விடயத்திற்கு இதனை வழங்குமாறு சுசில் பிரேமஜயந்தவிடம் கோரிக்கை விடுப்பதாக அவர் தெரிவித்தார்.
எதிர்வரும் அக்டோபர் 17ஆம் தேதிக்கு முன்னர் புதிய ஜனாதிபதி ஒருவர் நியமிக்கப்பட உள்ளதாக போக்குவரத்து நெடுஞ்சாலை மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் பந்துல குணவர்தன தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் காலம் தொடர்பாக பாராளுமன்றத்தை ஒத்திப்போடுதல் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். ஜனாதிபதி தேர்தல் உட்பட சகல தேர்தல்களும் நிர்ணயிக்கப்பட்ட தினத்தில் நடாத்தப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அமைச்சரவைக்கு அறிவித்துள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார்.
விசா இன்றி இலங்கையில் தங்கியிருந்த 6 வெளிநாட்டவர்களையும் இலங்கைக்கு வரியில்லா சிகரெட்டுகளை கொண்டு வந்த வெளிநாட்டவர் ஒருவரையும் கட்டுநாயக்க போலீசார் கைது செய்துள்ளனர்.
கட்டுநாயக்க ஆடியம்பலம் பகுதியில் சந்தேகத்திற்கிடமான வெளிநாட்டவர்கள் குழு ஒன்று தங்கியிருப்பதாக கட்டுநாயக்க போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்றைய தினம் பிற்பகல் மேற்கொள்ளப்பட்ட தேடுதலின் போது இந்த வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட 1000 சிகரெட்டுகளை வெளிநாட்டவர் ஒருவர் வைத்திருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் 25, 26, 33, 38, 39 மற்றும் 42 வயதையுடைய இந்திய பிரஜைகள் 6 பேரும் இதன்போது கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் கட்டுநாயக்க போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
இலங்கைக்கான அமெரிக்க தூதரகத்தின் அரசியல் உத்தியோகத்தர் மத்தீவ் கின்சன் முல்லைத்தீவுக்கான விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார்.
அந்த வகையில் கொக்கு தொடுவாய் பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைக்குழி அகழ்விடத்திற்கு இன்றைய தினம் பிற்பகல் அவர் நேரடியாக சென்று பார்வையிட்டுள்ளார். அத்துடன் காணாமல் போனோருக்கான அலுவலகத்தின் தலைவர் மகேஷ் கட்டுலந்து மற்றும் பணிப்பாளர் தற்பரன் உள்ளிட்டவர்களும் குறித்த அகழ்வு பணியிடத்தினை பார்வையிட சென்றிருந்தனர். இரு கட்டங்களாக இடம்பெற்ற அகழ்வாய்வுகளின்படி குறித்த மனித புதைக்குழியிலிருந்து 40 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளும் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு போராளிகள் பயன்படுத்தும் இலக்க தகடுகள், துப்பாக்கிச் சின்னங்கள், உடைகள் உள்ளிட்ட பல தடய பொருட்களும் மீட்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் குறித்த மனித புதைக்குழி அகழ்வாய்விற்கென ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடுகள் முடிவுற்றதால் அகழ்வாய்வு பணிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தது. இவ்வாறான சூழலில் கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழி அகழ்வாய்வுகளுக்கான நிதி ஒதுக்கீடுகள் மீளவும் கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் கடந்த 4/7/2024 அன்று ஆரம்பகட்ட வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டு தொடர்ச்சியாக 8வது நாளாகவும் இன்று முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மூன்றாம் கட்ட அகழ்வாய்வு பணியின் போது 7 மனித உடலங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் 3 மனித எச்சங்கள் முழுமையாக வெளியே எடுக்கப்பட்டுள்ளதுடன் இதுவரை மொத்தமாக 43 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் நேற்றைய அகழ்வாய்வின் போது எலும்புக்கூட்டு தொகுதிகளிலிருந்து த வீப்பு ஓ 3035 இலக்க தகடு ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளதுடன் துப்பாக்கிச் சின்னங்களும் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக முல்லைத்தீவு மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி வாசுதேவா நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார்.
அரசியலமைப்பின் 19வது திருத்தம் பாராளுமன்றத்தில் முறையாக நிறைவேற்றப்படாததால் ஜனாதிபதி தேர்தலை இடைநிறுத்த உத்தரவிடுமாறு கோரியும் 19வது திருத்தத்தை முறையாக நிறைவேற்றுவதற்கு பொது வாக்கெடுப்பு நடத்துமாறு கோரி சட்டத்தரணி அருண லக்சிய உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார்.
இதில் தேர்தல்கள் ஆணைக்குழு மற்றும் அதன் உறுப்பினர்கள், நாடாளுமன்ற பொதுச் செயலாளர் மற்றும் சட்டமா அதிபர் ஆகியோர் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். அரசியல் அமைப்பின் 19வது திருத்தத்தினூடாக ஒரு வருடத்திற்கு பின்னர் தெரிவு செய்யப்பட்டு நாடாளுமன்றத்தை கலைக்கும் ஜனாதிபதியின் அதிகாரத்தை பறிக்கும் வகையில் அரசியலமைப்பின் 70வது சரத்து திருத்தப்பட்டுள்ளதாக மனுதாரர் கோரியுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலுக்கு சட்டம் மற்றும் நிதி தடைகள் எதுவும் இல்லை என்று இலங்கை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMLM Ratnayake வலியுறுத்தியுள்ளார்.
அத்துடன் தேர்தல் ஆணையம் சம்பந்தப்பட்ட நிதிகளில் பிரச்சினைகள் இல்லை எனவும் தேர்தலை தொடர தங்களுக்கு சட்டப்பூர்வ அனுமதியுள்ளது எனவும் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தேர்தலை சுமூகமாக நடத்துவதை உறுதி செய்வதற்காக சட்ட அதிகாரிகள், அரசு அச்சக திணைக்களம் மற்றும் பிற தொடர்புடைய நிறுவனங்களின் அதிகாரிகளுடன் கலந்துரையாடியுள்ளதாக அவர் கூறியுள்ளார். அடுத்த வாரம் ஜூலை 17ஆம் தேதியன்று நிதியமைச்சின் அதிகாரிகள் தங்களை சந்திக்க உள்ளதாகவும் ரத்நாயக்க தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் 2024 ஜூலை 14ஆம் தேதிக்கு பிறகு ஜனாதிபதி தேர்தலை அறிவிக்க தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் உள்ளது என்றும் ரத்நாயக்க கூறியுள்ளார். இதன்படி 2024 செப்டம்பர் 17 மற்றும் அக்டோபர் 17ஆம் தேதிகளுக்கு இடையில் ஒரு நாளில் வாக்குப்பதிவை நடத்துவதற்கு அனுமதிக்கும் அறிவிப்பு எதிர்பார்க்கப்படுகின்றது.
இலங்கையின் பொருளாதாரத்தின் தற்போதைய நிலையை கருத்தில் கொண்டு புதிய கடன் அல்லது கடன் வரி திட்டங்களை இந்தியா நிறுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
எனினும் அதற்கு பதிலாக மானிய திட்டங்கள் மற்றும் இணைப்பு திட்டங்களை போன்ற முதலீடுகளில் இந்தியா தமது கவனத்தை திருப்பும் என்று தெரிய வந்துள்ளது. மகோவில் இருந்து அனுராதபுரம் வரையிலான இலங்கை தொடருந்துக்கான சைகை விளக்கு அமைப்பை வடிவமைத்தல், நிறுவுதல், சோதனை செய்தல் மற்றும் இயக்குதல் என்ற தற்போதைய கடன் இந்த திட்டங்களில் முதன்மையானது. இந்த திட்டம் 14.90 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் கடன் வரியில் மேற்கொள்ளப்படுகின்றது. எனினும் புதிய முடிவால் இதுபோன்ற செயல் திட்டங்கள் பாதிக்கப்படாது என்று தெரிவிக்கப்படுகின்றது. புதிய திட்டப்படி இந்தியா காங்கேசன்துறை துறைமுக அபிவிருத்தியை மானிய திட்டமாக மாற்றியுள்ளது. இதற்காக 60 மில்லியன் அமெரிக்க டாலர் கடனாக இந்தியாவால் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட போதும் தற்போது அது மானியமாக மாற்றப்பட்டுள்ளது. முன்னதாக ஜப்பானும் நிறுத்தப்பட்ட 11 திட்டங்களை மீண்டும் தொடங்குவதாக அறிவித்தது. ஆனால் நாட்டின் நிலைமை திருப்திகரமாக மேம்படும் வரை எந்த புதிய ஜென் கடனுக்கும் ஒப்புதல் அளிக்கப் போவதில்லை என்று பின்னர் அறிவித்துவிட்டது.
உலகின் ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடும் போது தவறான முடிவு எடுத்து உயிரை மாய்த்துக் கொள்ளும் நாடுகளின் பட்டியலில் இலங்கை இன்னும் முன்னிலையில் இருப்பதாக சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அதன்படி 1996 முதல் 1997 ஆண்டுகளில் உலகில் அதிகளவான தற்கொலைகள் இடம்பெற்ற நாடாக இலங்கை பதிவாகியிருந்தது. தற்போது அந்த நிலைமை மேம்பட்டுள்ள போதிலும் நாடு இன்னமும் திருப்திகரமான நிலையில் இல்லை. குறிப்பாக தானே தனது உயிரை மாய்த்துக் கொள்வதற்கு தூண்டுகின்ற காரணிகள் பல உள்ளன. அந்த சூழ்நிலைகளை கண்டறிந்து தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். மேலும் ஏனைய துறைகளின் ஒத்துழைப்புடன் இந்த நிலைமையை மேம்படுத்த சுகாதார அமைச்சு சாத்தியமான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கும் என தெரிவித்துள்ளார்.
கொழும்பை உலுக்கிய கிளப் வசந்த கொலையின் சந்தேக நபரை ஊடகங்கள் முன்னிலையில் விசாரித்த போலீஸ் அதிகாரிகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதனை நீதி, சிறைச்சாலை விவகாரங்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது குறிப்பிட்டார். இதுகுறித்து தொடர்ந்தும் தெரிவித்த அவர், இது நீதிமன்றத்தை அவமதிக்கும் செயல். தற்போது காவல்துறை வழக்கை விசாரித்ததால் நீதிபதிகளால் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த வழக்கில் நீதி கிடைக்கும் என்று நினைக்கவில்லை. இத்தகைய அதிகாரிகளை வைத்து எப்படி குற்ற வழக்குகளை விசாரிப்பது? குற்ற வழக்குகளை எவ்வாறு தீர்க்க முடியுமா? இவ்வாறான சம்பவங்கள் நிகழும் போது இந்த நாட்டு மக்கள் நீதித்துறையின் மீது நம்பிக்கை இழக்கின்றனர். இது நாட்டில் அராஜகத்துக்கு வழிவகுக்கும் என தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜயசேகர எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
நெல்லியடி போலீஸ் நிலையத்துக்குட்பட்ட துன்னாலை பிரதேசத்தில் இன்று அதிகாலை இராணுவம் மற்றும் மோப்ப நாய்களின் உதவியுடன் புலனாய்வாளர்களின் தகவலுக்கமைய நெல்லியடி போலீசாரினால் பாரிய சுற்றிவளைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
நீதிமன்றத்தால் உத்தரவிடப்பட்டு திறந்த பிடியாணைகள், சட்டவிரோத மதுபானமான கசிப்பு விற்பனையாளர்கள் மற்றும் குற்ற செயல்களில் ஈடுபட்ட 17 சந்தேக நபர்கள் இதன்போது கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்கள் இன்றைய தினம் பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டனர்.
தமிழக கடற்தொழிலாளர்களை இந்திய மத்திய அரசு தொடர்ந்து வஞ்சித்து வருவதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ் மாநில செயலாளர் ரா. முத்தரசன் தெரிவித்துள்ளார்.
இலங்கை கடற்படையினரின் தாக்குதல் தொடர்ந்து நடைபெறுவதை மத்திய அரசு தடுக்க வேண்டும் என அவர் வெளியிட்டிருக்கும் அறிக்கை ஒன்றிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், புதுக்கோட்டை மாவட்டம் கோட்டைப்பட்டினம் மற்றும் ஜெகதாப்பட்டினம் பகுதிகளில் இருந்து கடந்த 9ஆம் தேதி கடற்தொழிலாளர்கள் 176 விசைப்படகுகளில் கடற்தொழிலுக்கு சென்றுள்ளனர். நேற்றைய தினம் அதிகாலை வரை கடற்தொழிலில் ஈடுபட்டு கரை திரும்பியுள்ளனர். நெடுந்தீவு அருகே வந்து கொண்டிருந்த கடற்தொழிலாளர்கள் மீது தாக்குதல் நடத்தி கடல் எல்லையை தாண்டி கடற்தொழிலில் ஈடுபட்டதாக கூறி 3 விசைப்படகுகள் உட்பட 13 கடற்தொழிலாளர்களை கைது செய்து காங்கேசன்துறை கடற்படை முகாமுக்கு அழைத்துச் சென்றுள்ளனர்.
இலங்கை கடற்படையினரால் கடந்த 26 நாட்களில் தமிழக கடற்தொழிலாளர்கள் 26 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்களிடமிருந்து 13 விசைப்படகுகளும் வலைகளும் பிடிக்கப்பட்ட மீன்களும் இதர உபகரணங்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கடற்தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தையும் அவர்களது கடற்தொழில் உரிமையை பாதுகாப்பதாக மத்திய அரசு உறுதிமொழிகளை அளித்தது. எனினும் உறுதிமொழிகளை செயற்படுத்தாமல் தமிழக கடற்தொழிலாளர்களை வஞ்சித்து வருவதை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில செயற்குழு கண்டிக்கின்றது. இதுவரை கைது செய்யப்பட்ட கடற்தொழிலாளர்கள் மீதான வழக்குகளை ரத்து செய்து அவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட விசைப்படகுகள் உள்ளிட்ட பொருட்களையும் மீட்டு கொண்டுவர மத்திய அரசும் வெளியுறவுத்துறை அமைச்சகமும் உறுதியுடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி கேட்டுக் கொள்கின்றது என குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.